வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, இந்த மழை காலத்தில், இந்த குளிர்காலத்தில் நம்ம தோட்டத்தில் எப்படி வந்து புதுசாக துளிர் எடுத்திருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய சேனலில் வந்து நிறையா பேர் வந்து சில விஷயங்கள் சொல்கிறாங்க, அதில் இப்போ எத்தனை உண்மைன்றது தெரியல. பட் நம்ம சேனலில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் கண்கூடாக நம்ம காட்டுறோம். அதுக்கான முக்கிய காரணம், நம்ம மல்லி தோட்டத்தில் நாம் அனைவரும் சேர்ந்து உயர வேண்டும், அதுதான் முக்கிய காரணம். இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம சேனல் கண்டினியூஸாக பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். நான் உரம் போட்டேன், ஃபேக்டாம்பாஸ் போட்டேன், இருபது இருபது ஜீரோ பதிமூணு போட்டேன். எவ்வளோ போட்டேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு முப்பது சென்ட்டுக்கு நான் உங்கள்கிட்ட அளவு சொல்கிறேங்க, ஓகேங்களா? நான் எவ்வளோ போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு முப்பது சென்ட்டுக்கு வந்து ஒரு மூட்டை போட்டேன் ஃபேக்டாம்பாஸ். டிஏபி வந்து ஒரு பத்து கிலோ சேர்த்துக்கிட்டேன். பிறகு வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷ் வந்து ஒரு அஞ்சு கிலோ சேர்த்துக்கிட்டேன். இது மூணு நான் சேர்த்து, அப்புறம் குருணை வந்து ஒரு அஞ்சு கிலோ, இதை நான் வந்து சேர்த்து நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, அடி உரமாக நான் வந்து போட்டேங்க. அடி உரமாக போட்டுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணேன். மவுண்டோ எனர்ஜி, ஜெல்லிஃப்ளை, அதான் தைமா தைசியமு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸு இது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது நம்ம டிபாஸ், அந்த மாதிரி ஒரு ம மருந்து. இது நம்ம இந்த வீடியோட எண்டில் வரும் பாருங்கள், நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோவோடு சேர்த்து போட்டிருக்கேன். இப்போது இந்த மருந்துலாம் நம்ம அடிக்கும்போது கூட வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்பிகே வந்து பத்தொம்போது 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 என்பிகே வந்து ஒரு பத்து லிட்டருக்கு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து சேர்த்துக்குங்க. ஜிப்ராலிக்கு போரானு இது வந்து ஒரு ப ஒரு ஒரு அதாவது ஒரு பத்து எம்எல், அதாவது என்பிகே ஐம்பது கிராமும் ஜிப்ராலிக் போரானு ஒரு லிட்டருக்கு ஒரு ஒரு எம்எல் இது சேர்த்துக்கலாங்க. பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாஷ் வந்து லிக்விட் ஃபார்மேட்டில் கிடைக்கும், அல்லது பொட்டாஷ் வந்து ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா அதை ஃபில்ட்ரு பண்ணி அதுவும் வந்து ஒரு பத்து லிட்டருக்கு ஒரு ஐம்பது எம்எல், ஓகேங்களா? நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். தைமத்தேசியம் பெஸ்ட்டாக வேணும், மவுண்ட் எனர்ஜி, அதுக்கப்புறம் வந்து எத்தனை பே பேந்தால், இது மூணும் வந்து the best. எல்லா பூ எல்லா வகையான பூச்சிக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணும். சாறு உறிஞ்சிற பூச்சியாக இருந்தாலும் சரி, இலை முடக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வால் பேன், இலை பேனு, மொக்குப்புழு, கொசு எல்லாத்துக்குமே இது கேட்கும், ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த மருந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம எப்படியும் அடிச்சு விடணுங்க.
அதே மாதிரி மேலே வந்து நல்லா பூ வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நைட்ரோ பென்சில் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நைட்ரோ பென்சில் அது கொஞ்சம் வாங்கி சேர்த்துங்க, பூ வரும். இல்லைன்னா நீங்கள் ஜிப்ராலிக் போரான் அப்புறம் என்பிகே கொஞ்சம் பொட்டாஸ் கலவை மேலே நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணால் கூட வரும். துளிர் வந்தாலே போதும், தானாக பூ வந்துடும். ஓகேங்களா? அடி உரம் வந்து நீங்கள் ஒரு மாதம் நம்ம சொல்கிற உரம் வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை பிரித்து கூட நீங்கள் கொடுக்கலாம். அதில் தப்பு எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆகி மறுபடியும் மறுபடியும் தொடங்கிறதுக்கு பதிலாக கண்டினியூஸாக நமக்கு ஒரு ப்ரொடக்ஷன் நமக்கு இருக்கும். இப்போது தோட்டத்தில் வந்து பராமரிப்பு களை இருக்கக்கூடாதுங்க மெயின்னு. ரெண்டாவது, நம்ம தோட்டத்தில் ஏதாவது நோய் தாக்குதல் இருக்குது அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எனி டைம் நீங்கள் வந்து எனக்கு அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். சில நண்பர்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் நான் வந்து ஒரு சாரி சொல்கிறேன். ஏன்னா சம்டைம் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும் காரணத்தினால நான் வரும்போது கொஞ்சம் காலதாமதம் ஆகிடுது. நான் அதனால தான் சில நேரங்களில் என்னால் ரிப்ளை பண்ண முடியலைங்க. அதுதான் ஒரு முக்கிய காரணம். பட் நிச்சயமாக நான் எல்லாருக்குமே நான் வந்து ஒரு ரிப்ளை பண்ணிடுறேன். பிறகு நம்ம தோட்டத்தில் மெயினாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, கொடி மாதிரி போகும் சில செடிகளில். அதெல்லாம் நீங்கள் வந்து தயவு செஞ்சு விடாதீங்க. ஏன்னா கொடி மாதிரி போகிறது அது கொடி மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதில் பூ பெருசாலாம் வராது. அதை பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து நறுக்கிடுங்க. அதை அதாவது செடியோட உயரத்துலேயே வச்சு நறுக்கிடுங்க. நீங்கள் எந்த செடியில் வந்து நோய் தாக்குதல் இருந்தாலும் அதோட கிளை அல்லது இலை ஏதாவது கொண்டு போயிட்டு உங்கள் ஏரியாவில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மருந்து கடையில் நீங்கள் போய் காட்டுங்க. அல்லது நம்ம சேனலில் சொல்கிற அந்த மருந்தோட பேர் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் கொண்டு போய் நோட்ஸ் எடுத்துகிட்டு போய் காட்டுங்க. அவங்களே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இலையோடு நீங்கள் போகும்போது இன்னும் பெட்டர். இந்த மருந்தெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அல்லது அப்கிரேடு மருந்து சில மாவட்டங்களில் கூட வந்திருக்கலாம், அதை கூட நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து இன்ஃபர்மேஷன் அண்ட் நாலேஜ் டுகெதர் தான். அப்போது காம்ப்ளெக்ஸ் உரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் ஃபேக்டாமஸ் உரம் ரொம்ப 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 முக்கியங்க. அதில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிடாதீங்க. குருணை வந்து ரொம்ப முக்கியம். பொட்டாஷ் கலவை ரொம்ப முக்கியம். பொட்டாஷ் போட்டால் தான் நமக்கு செடியெல்லாம் வந்து நல்லா வளரும். பொட்டாசு தான் எல்லா செடிகளுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன், there are three elements basically required for all plants. One is the potash, phosphorus and nitrogen. இதுதான் மூணு எலிமெண்ட்ஸ் ஒரு பயிர் தாவரத்துக்கு. நம்ம இந்த நைட்ரஜன் வந்து நம்ம மண்ணில் இருக்கிற நைட்ரஜனை எடுத்து செடிக்கு தகுந்தாற்போல் கொடுக்க கொடுக்குற அந்த வேலை செய்யும்.
நம்ம வந்து நைட் இதே வந்து நம்ம பொட்டாஷ் வந்து கொஞ்சம் மேலே தெளித்தோம்னா அது என்ன என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காற்றுல இருக்கிற நைட்ரஜனை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி அந்த நை நைட்ரஜனை பிளான்ட்ஸ்க்கு கொடுக்கும். ஸோ நம்ம பேசிக் நம்ம பிளான்ட்ஸ்க்கு ரூட் வந்து நல்லா இருக்கணும். அதாவது வேர்கள் வந்து எப்போவுமே அது ரொம்ப தரமாக இருக்கும்போது அதனோட ப்ரொடக்ஷன் வந்து எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப கவனமாக எடுத்துங்க. நம்ம பண்ணுற விவசாயத்தில், மல்லி விவசாயத்தில் சில நாட்கள் அல்லது சில மாதங்கள், சில வருடங்கள் நம்ம கொஞ்சம் தொய்வு இருந்தால் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக ஒரு நாள் டேர்ன் அந்த நம்ம திரும்பி நம்ம வரும்போது அதனோட மகசூலை நமக்கு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. எல்லாமே எல்லாருக்கும் எப்பயுமே தெரிஞ்சிடாது. அதனால் சில நேரங்கள் நமக்கு அது சில நேரம் அமையலைன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். நம்ம சொல்கிற மருந்துகள் நீங்கள் வந்து கண்டினியூஸாக நீங்கள் பண்ணுங்கள். நான் சொன்ன உரங்கள் நீங்கள் போட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மாற்றம் இருக்கும். அதுக்கேற்ற அது அதுக்கப்புறம் நீங்கள் நான் சொன்ன அந்த மூணு எலிமெண்ட்ஸ் உள்ளது நீங்கள் நீங்கள் பார்த்து செக் பண்ணி பண்ணுங்கள். டிஏபி வந்து டயமனம் பாஸ்பரஸ் அது இருக்குது. பாஸ்பரஸ்ஸு பொட்டாஷ் வேணும். பொட்டாஷ் நான் சொல்லிட்டேன். பாஸ்பரஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. நம்ம இருபது இருபது ஜீரோ பதிமூணுல அது இருக்குது. நைட்ரஜன் இருக்குது, பொட்டாஷ் இருக்குது, அந்த பாஸ்பரஸ் இருக்குது. அதனால் அந்த காம்ப்ளெக்ஸ் உரம் வந்து நீங்கள் பெஸ்ட்டு. குருணை வந்து வாங்கி போடுங்க. ஒரு அஞ்சு கிலோ நல்ல ஒரு குருணையாக பார்த்து வாங்கி போடுங்க. இந்த மாதிரி நம்ம செடியில் இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு இந்த மாதிரி நம்ம துளிர் வந்தது காட்டணும். ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் பாருங்கள், இதில் எல்லாமே மொக்கு இருக்கும். அப்போது நம்ம மெயின் நம்ம ச மல்லி விவசாயத்தில் பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில தோட்டங்களில் சாதாரண மருந்து போட்டால் கூட நல்லா எடுத்துக்கும். சில தோட்டங்களில் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சாலும் எடுத்துக்காது. அது இப்படி தான் இயற்கையாக நான் நிறையா தோட்டங்களை போய் விசிட் பண்ணியிருக்கேன். என் நண்பர்களே சொல்லுவாங்க, நான் பண்ணுற பராமரிப்பு அளவுக்கு பாதி கூட அவங்க பண்ண மாட்டாங்க, ஆனால் அவங்க தோட்டம் நல்லாவே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மண்ணில் அவங்க என்ன மாதிரி சத்து இருக்குன்றத நம்ம அந்த மண் அவங்களுக்கும் தெரியாது. பட் ஈவன் இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மல்லி செடியும் சிறப்பாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற தோட்டம் போய் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்காது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உரம் கண்டினியூஸாக போட்டுட்டு இருக்கோம். தொழு உரம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து நம்ம போடுவோம். நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சின்னதாக ஒரு என்ன ஒரு தொய்வுன்னு கேட்டிங்கன்னா களை கட்டுப்பாடு தான். ஆட்கள் வர சமயத்தில் மழை இந்த மாதிரி இருக்குது கொஞ்ச நாளாக. இதுதான் வந்து நம்மக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு தொய்வு.
நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஷியேட் என்னன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து ஒரு முப்பது சென்ட்டில் நம்ம எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, it will be proven. இதை ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணி வச்சுருக்காங்க. மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. ஒரு ஏக்கரில் ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. ஒரு வருஷம் தாண்டணும் செடி. ஒரு வருஷம் கழிஞ்ச பின்ன தான் நமக்கு வந்து அந்த செடியில் இவ்வளோ ஈல்டு வரும். ப்ளஸ் நம்ம இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் வரும். ஏன்னா மழை காலத்தில் ஒரு நூறு கிலோ வர இடத்துல ஒரு ஐம்பது கிலோ முப்பது கிலோ தான் அப்படி தான் வரும். ஒரு முப்பது கிலோ வர இடத்துல அஞ்சு கிலோ பத்து கிலோ தான் வரும். சரி, இப்போ நம்ம தொடர்ந்து இந்த மருந்தோட பேர் நீங்கள் பாருங்கள். நான் ஒன்று ஒன்றா இருக்குது. இது வந்து நான் குரூப் பண்ணி ஒரு மருந்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஹிட்ஸெல்லு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரன், டபுள் விப்புலு, அது மாதிரி எல்லா மருந்தும் போட்டிருக்கேன். சாரிங்க. இது வந்து கோழிப்பேனு, மொடக்கு, நீ இந்த ரெட் சா இது இந்த மதுரை வந்து நல்லா இருக்குங்க. தொடர்ச்சியாக பூ வரும். நீங்கள் வேணால் சாம்பிள் வாங்கி பாருங்கள். இது ஜெல்லி ஃப்ளை, தைமத்தேசியமு, சொத்தை, காம்பு சுருக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெகாசிஸு. இதில் பூ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சிசந்தா கம்பெனி, நல்ல பிராண்டு. இதுதான் ரொம்ப நல்லது. கொசு அண்ட் பச்சை பூச்சி. கொசு இல்லாமல் பார்த்துட்டு நல்லா ஃப்ளவர் வரும். டால் ஸ்டாரு. இது நீல அரும்பு சிவப்பரும்புக்கு நல்லா சூப்பரான ஒரு மருந்துங்க இது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதை நான் சொன்ன பார்த்தீங்கன்னா பேஸ் அந்த மருந்து. இது மாதிரி ஜெல்லி ஃப்ளை, இது தைமத்தேசியம் உங்களுக்கு இது நல்ல மருந்துங்க. பென்தாலும் தைமத்தேசியம் சூப்பர் மருந்து. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வாங்கி இது பண்ணுங்க. இது வந்து கொசு அண்ட் ப இந்த பச்சை பூச்சி. கொசு தான் இருக்கிறதுல நமக்கு பெரிய எதிரிங்க. நம்ம தோட்டத்தில் நூறு கிலோ பூ இருந்தால் கூட ஜீரோவாக கொண்டு வந்து நிறுத்துறது யாருன்னு கேட்டால் கொசு தான். சின்ன அரும்பில் கொசு திண்டு போயிடும். அதனால் நீங்கள் வந்து நம்ம சொன்ன மருந்து நீங்கள் அடிங்க. நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லாமல் இந்த நிதா ஃபார்ம் சேனல் கிடையாது. உங்களோட ஆதரவு இல்லாமல் நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எங்கள் கூட வந்து நீங்களும் வந்து ஹேண்ட் டு ஹேண்ட் டுகெதர் நம்ம வந்து க்ரோவிங். நம்ம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, பேஷண்ட்டாக இருங்க. நம்ம நிச்சயமாக வின் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், மோர் have டவுட்னு சொன்னீங்கன்னா என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. Thank you. Please subscribe to my channel.